நாங்க வந்து கிராமப்புறத்துல தூய்மை கலர் துப்புரவு பணி வேலை செய்யறோம். நாங்க கொரோனா காலத்துல வேலை பார்த்தோம். எங்களுக்கு அரசு அறிவிச்சிச்சு பதினஞ்சாயிரம் கொடுக்கணும். இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு அரசு நிரந்தரப்படுத்தினாலே எங்களுக்கு போட்டுருங்க சார்.
மதுரையில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கிராம ஊராட்சி தூய்மை பணியாளர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் விளைவியது. கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே tamilnadu துப்புரவு பணியாளர்கள் உரிமைச் சங்கம் சார்பாக பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்டனர். அப்போது அவர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, கொரோனா காலகட்டத்தில் அறிவித்த ஊக்கத்தொகை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினேழு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு பதாகைகளுடன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கிராமப்புறங்களில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை தரக்குறைவாக பேசுவதாகவும் எந்த ஒரு உபகரணங்களும் இல்லாமல் பணியாற்ற வைப்பதாகவும் குற்றச்சாட்டுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை உடனடியாக அரசு கருத்தில் கொண்டு விரைவாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் அப்போது அவர்கள் கேட்டுக் கொண்டனர்.
நாங்க வந்து கிராமப்புறத்துல தூய்மை கலர் துப்புரவு பணி வேலை செய்யறோம். எங்களை வந்து அரசு எங்களுக்கு அரசு ஊழியராக எங்களுக்கு அரசு ஊழியராகணும். ரெண்டாவது, நாங்க கொரோனா காலத்துல வேலை பார்த்தோம். எங்களுக்கு அரசு அறிவிச்சிச்சு பதினஞ்சாயிரம் கொடுக்கணும். இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அது போக எங்களுக்கு வார விடுமுறையே இல்லை. எங்களுக்கு என்னைக்குமே கிராமத்துல வேலை செய்யறோம், லீவே இல்லை.
கவர்மெண்ட் லீவ் இல்ல.
அது போக எங்களுக்கு வந்து பகுதி நேர வேலை வந்து அரசு எங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனா எங்களை முழு நேர பணியாளராத்தையும் ஆகுறாங்க. காலையில ஏழு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் எங்களை பணி செய்ய சொல்றாங்க. எப்ப வந்தாலும் வீட்டுக்கு போங்கன்றாங்க. நாங்க பணி செய்யறதுக்கு ஒரு ஐடி கார்டு இல்ல, எங்களுக்கு ஒரு எஸ்ஆர் புக் இல்ல, எதுவுமே இல்ல. சும்மா நாங்க பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும் சார். அதே சரி, இந்த ஆர்ப்பாட்டம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அதுக்கு நாங்க வச்சிருக்கோம்.
நிரந்தரப்படுத்து.
எத்தனை பேர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு ரெண்டு லட்சத்தி பேர் ஐம்பதாயிரம் பேர் வேலை.
நானூத்தி இருபத்தாறு.
யாராவது ஒருத்தர் பேசுனா நல்லா இருக்கும்.
நாங்க கிராமத்துல வேலை செய்யறது எங்க விருதுநகர் மாவட்டத்துல ஒரு மூவாயிரம் பேர், மதுரை மாவட்டத்துல ஒரு ஆறாயிரம் பேர் பணி செய்யறோம். எங்களுக்கு உடனடியாக நிரந்தரப்படுத்தினாலே எங்களுக்கு எல்லா விஷயமும் வந்துடும். அதுக்காக இந்த ஆர்ப்பாட்டம் கண
வேணும். எல்லாரும் ஆன சம்பளம் எங்களுக்கு வேணும். கவர்மெண்ட் சலுகை.
எங்களுக்கு எங்களுக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அதுக்கே நாங்க வச்சிருக்கோம்.
இல்ல, நீங்க வேலை பாக்குறீங்க, அதிகாரிகள் எல்லாம் கரெக்டா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க சார், எங்களுக்கு எதுவுமே இல்லைங்க சார். இல்லைங்க சார். எங்களுக்கு எப்போ வந்தாலும் வீட்டுக்கு போகன்றாங்க, எப்போ வந்தாலும் போகன்றாங்க. நாங்க காய்ச்சல் தான் பார்க்க மருத்துவ காப்பீட்டு அட்டை பிடிக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு இது வரைக்கும் காப்பீட்டு அட்டை கொடுத்ததே இல்லை. சும்மா நாங்க பணி செஞ்சு சும்மாவே வீட்டுக்கு போறாப்புல இருக்கு. இந்த சங்க tamilnadu துப்புரவு உரிமை சங்கம் இருந்ததுனால எங்களுக்கு பென்ஷன் ஒரு ஐம்பதாயிரமோ ரெண்டாயிரம் வந்துகிட்டு இருக்கு. அதான் சார் எங்களுக்கு உருப்படியா இருக்கு. எங்களுக்கு அரசு நிரந்தரப்படுத்தினாலே எங்களுக்கு போட்டுருங்க சார். அதான் சார் இந்த கவனம். என் பேர் அன்னமேலிங்க சார்.